வானொலி உங்களில் பலருக்கு உற்ற தோழன். வானொலியை கேட்டுக்கொண்டே உறக்கத்தை தழுவுவோர் பலர். வானொலியை கேட்டுக்கொண்டே கண் விழிப்போரும் பலர். 24 மணி நேரமும் எந்த வினாடியும் அந்த விசையை முடக்கிவிட்டால் போதும், வான் அலைகளில் தவழ்ந்து வரும் இசை உங்கள் செவிகளில் வந்து மோதும். வானொலியையும் கம்பியில்லாத தந்தி முறையும் உலகுக்கு தந்த அவர்தான் வானொலியின் தந்தை என போற்றப்படும் மார்கோனி பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 1874ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 25ஆம் நாள் இத்தாலியின் பொலோனோ நகரில் பிறந்தார் குலில்மோ மார்கோனி. தந்தை வசதி வாய்ந்த தொழிலதிபர். எனவே மார்கோனிக்கு மிக சிறந்த கல்வி வழங்கப்பட்டது. வீட்டிலேயே தந்தை உருவாக்கியிருந்த சிறிய நூலகத்திலிருக்கும் புத்தகங்களை படித்து மகிழ்வதுதான் மார்கோனியின் பிள்ளை பருவ பொழுதுபோக்கு. சிறு வயதிலேயே அவருக்கு மின்சக்தி ஆராய்ச்சிகளிலும் இயற்பியலிலும் அதிக ஆர்வம் இருந்தது. அப்போது புகழ்பெற்றிருந்த விஞ்ஞானிகளான மேக்ஸ்வெல், ஹெர்ட்ஸ், ஃப்ராடி போன்றவர்களின் கண்டுபிடிப்புகளையும் கருத்துக்களையும் மிக விரும்பி படித்தார். தன் வீட்டின் பரணியில் ஒரு சிறிய ஆய்வுக்கூடத்தை சொந்தமாக நிறுவி மின்சக்தி பற்றி பல ஆராய்ச்சிகளை செய்தார். மார்கோனிக்கு 20 வயதான போது கம்பி இல்லாமல் ஒலி அலைகளை அனுப்புவது பற்றி ஹென்ரிச் ஹெர்ட்ஸ் என்ற விஞ்ஞானி செய்திருந்த ஆராய்ச்சிகள் பற்றி படிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. அதில் அதிக ஆர்வம் ஏற்படவே அதை பற்றி தொடர்ந்து ஆராய்ச்சிகள் செய்தார்.
அதாவது
டெலகிராம் அனுப்பும் முறையை உருவாக்கினார். அப்போது அவரது கண்டுபிடிப்பின் முக்கியத்துவத்தை இத்தாலிய அரசாங்கம் உணராததால் தாயின் அறிவுரையை கேட்டு 1896ஆம் ஆண்டு லண்டனுக்கு வந்தார் மார்கோனி. இங்கிலாந்தின் பிரிட்டிஷ் அஞ்சல் துறை அவரது கண்டுபிடிப்பை ஆச்சரியத்துடன் வரவேற்று அறிமுகம் செய்தது. அதே ஆண்டு தனது கண்டுபிடிப்பான கம்பியில்லாத தந்தி முறைக்கு காப்புரிமை பெற்றார் மார்கோனி. ஒலி அலைகளை வானில் உலா வரச் செய்ய முடியும் என்று நம்பிய மார்கோனி அதனை சோதித்து பார்க்க என்னவெல்லாம் செய்தார் தெரியுமா? பலூன்களையும் பட்டங்களையும் பறக்கவிட்டு அவற்றிலிருந்து சமிச்சைகளை பெற முடியுமா என்றெல்லாம் சோதித்து பார்த்தார். பல சோதனைகளுக்கு பிறகு பிரிட்டிஷ் கால்வாய்க்கு அருகில் 9 மைல் சுற்று வட்டாரத்தில் செய்தி அலைகளை வெற்றிகரமாக அனுப்பியும் பெற்றும் காட்டினார். அப்போது அவரது சோதனைகளை கண்டு நகைத்த கூட்டம்தான் அதிகம். ஆனால் ஏளனமாக நகைப்போரையும் கேலி பேசுபவர்களையும் மறந்து போகும் வரலாறு அந்த ஏளன சிரிப்பையும் கேலி பேச்சையும் தாண்டி வெற்றி பெற்றவர்களை தானே நினைவில் வைத்து கொள்ள விரும்புகிறது. அதனை உணர்ந்ததாலேயே என்னவோ தனது சோதனைகளை தொய்வின்றி தொடர்ந்தார் மார்கோனி. 1899ஆம் ஆண்டு பிரான்சில் ஒன்றும் இங்கிலாந்தில் ஒன்றுமாக 2 கம்பியில்லா தொலைத்தொடர்பு நிலையங்களை உருவாக்கினார்.
அதன் மூலம் 75 மைல் சுற்றளவில் செய்தி பரிவர்த்தனை செய்து கொள்ள முடிந்தது. 1901ஆம் ஆண்டு டிசம்பர் திங்கள் 12ஆம் நாள் அந்த வரலாற்று சிறப்புமிக்க நாளில் ஒரு அபூர்வமான உண்மையை நிரூபித்து காட்டினார் மார்கோனி. வானொலி அலைகள் நேரடியாகச் செல்லக்கூடியவை என்றும், உலகம் உருண்டை என்பதால் கூட 200 மைல் வரைதான் அவை பயணிக்க முடியும் என்றும் அப்போது நம்பப்பட்டது. ஆனால் உலகின் உருண்டை வடிவத்திற்கும் வானொலி அலைகளின் பயணத்திற்கும் தொடர்பு இல்லை என்று நம்பினார் மார்கோனி. அன்றைய தினம் நியூ ஃபவுண்ட்லேண்ட் சென்ட் ஜான்ஸ் தீவில் ஆய்வுக்கூடத்தில் அமர்ந்து கொண்டு ஹெட்போன் கருவியை காதுகளில் அணிந்து கொண்டு உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருந்தார். 2100 மைல் தொலைவுக்கு அப்பால் இங்கிலாந்தின் காரன்வால் என்ற பகுதியிலிருந்து அவருக்கு மார்கோட் மூலம் சமிக்ஞைகள் அனுப்பப்பட்டன. தந்தி இல்லாமலேயே காற்றில் உலா வந்த அந்த சமிக்ஞைகள் அட்லாண்டிக் பெருங்கடலையும் தாண்டி மார்கோனியின் காதுகளில் வந்து ஒலித்தன. உலகின் ஒரு பகுதியிலிருந்து மறுபகுதிக்கு ரேடியோ மூலம் செய்திகளை அனுப்ப முடியும் என்பதை அந்த சோதனை மூலம் நிரூபித்து காட்டினார் மார்கோனி. 3 ஆண்டுகள் கழித்து அமெரிக்காவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையே கம்பியில்லா தந்தி முறையை நிறுவிக் கொடுத்தார். அதுவரை தந்தியில்லா கருத்து பரிமாற்றம் எல்லாம் மார்ஸ்கோட் எனப்படும் குறியீட்டு முறையில் இருந்தன. அதே அடிப்படையில் மனித குரலையும் அனுப்ப முடியும் என்று நம்பிய மார்கோனி 1915ஆம் ஆண்டு அதற்கான முயற்சியில் ஈடுபட்டார். 5 ஆண்டு முயற்சிக்கு பிறகு 1920ஆம் ஆண்டின் தொடக்கத்தில் நண்பர்கள் சிலரை தாம் தங்கியிருந்த படகு இல்லத்தில் வரவழைத்து இசை விருந்தளித்தார். அந்த இசை நிகழ்ச்சி வானொலி வழியே லண்டன் மாநகரில் ஒலிபரப்பப்பட்டது. வானொலியும் பிறந்தது. தொடர்ந்து அவர் செய்த ஆய்வின் காரணமாக 1922ஆம் ஆண்டு பிப்ரவரி 14ஆம் நாள் இங்கிலாந்து வானொலி நிலையம் செயல்பட தொடங்கியது. ஒலி அலைகளை பரப்புவதில் மகத்தான சாதனை புரிந்த மார்கோனிக்கு 1909ஆம் ஆண்டு இயற்பியலுக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டது. பல பல்கலைக்கழகங்கள் போட்டி போட்டுக்கொண்டு அவருக்கு கௌரவ டாக்டர் பட்டங்களை வழங்கின. வானொலி என்ற சக்தி வாய்ந்த ஆயுதத்தை உலகுக்கு தந்த மார்கோனி 1937ஆம் ஆண்டு ஜூலை 20ஆம் தேதி தன்னுடைய 63வது அகவையில் ரோம் நகரில் காலமானார். சுமார் 80 ஆண்டுகளுக்கும் மேலாக உலக மகிழ்வித்து வருகிறது வானொலி. வெறும் பொழுதுபோக்கு சாதனமாக மட்டுமின்றி தகவல் களஞ்சியமாகவும் அது செயல்பட்டு வருகிறது. தொலைக்காட்சி, இணையம் என்று பல தொடர்பு சாதனங்கள் வந்தாலும் இன்றும் பலரது வாழ்க்கையில் வானொலிக்கு என்று ஒரு தனி இடம் உண்டு. வானொலியில் ஒரு நல்ல நிகழ்ச்சியை கேட்ட பிறகு நன்றி சொல்ல வேண்டும் என்று நினைப்பவர்கள் உண்மையில் மார்கோனிக்கு தான் நன்றி சொல்ல வேண்டும். மார்கோனியின் விடாமுயற்சியால் தான் அதுவரை நிசப்தமாக இருந்த வானம் அதன் பிறகு குரல் மூலமும் இசை மூலமும் பேசத் தொடங்கியது. வான் அலைகளுக்கு உயிரூட்டிய மார்கோனியின் கதை நமக்கு சொல்லும் உண்மை என்னவென்றால், தொலைநோக்கும் விடாமுயற்சியுடன் சேர்ந்த கடின உழைப்பும் இருந்தால் எதனையும் சாதிக்கலாம் என்று கூறி இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.